புதக்குழினாவே நமக்கு தெரிஞ்சது குணா கேவ்ல இருக்க அந்த குழி தாங்க. ஆனா அதை விடவும் ஆழமான குழி இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க. சியாவோ ஜாய் தியான் கெங் என்பது சீனாவில் அமைந்துள்ள உலகின் ஆழமான புதக்குழி. இந்த புதக்குழியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆழமான புதக்குழியுடைய இடம் சுமார் 626 மீட்டர் நீளம், 537 மீட்டர் அகலம் மற்றும் 511 முதல் 662 மீட்டர் ஆழம் கொண்டது. பல வகையான தாவரங்கள் மற்றும் பல அரிய விலங்குகளும் இங்கு காணப்படுதாம். மழைக்காலத்தில் புதைக்குழியின் முகப்பில் ஒரு நீர்வீழ்ச்சியும் உருவாகுதாம். இங்கு சுற்றுலாவை எளிதாக்கும் பொருட்டு 2800 படிக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கு. இவ்வளவு படிக்கட்டுகளை ஏறி இந்த புதைக்குழிய பாக்குறதுக்குள்ள நம்ம பார்க்காமயே இருக்கலாங்கிற எண்ணம் எத்தனை பேத்துக்கு தோணும்?